இன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. நமக்கு பண கஷ்டம் இருக்குது இல்லையா? பண கஷ்டம் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா? பணம் வந்தாலுமே இந்த பிரச்சனைங்க எல்லாமே போயிடும். மெயினே பணம் தான் நமக்கு, இல்லைங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னில இருந்து கல்லுப்பு 7 வாரத்துக்கு, சரிங்களா, தொடர்ந்து வாங்குங்க கல்லுப்பு. வாரம் வாரம் நம்ம கல்லுப்பு வந்து மகாலட்சுமி. சாதாரணமாகவே கல்லுப்பு வாங்கலாம். வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்கிட்டு வந்தால் வீட்டுக்கு மகாலட்சுமியை கூட்டிகிட்டு வர மாதிரி. ஆனால் நான் சொல்கிற இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து அதை கொட்டி வைங்க. இல்லைன்னா அடுத்த வாரம் வாங்குங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ அம்மா நான் பார்க்கலம்மா, மிஸ் பண்ணிட்டோம்மான்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க, ஜாடியில் கொட்டி வைங்க, சரிங்களா? அள்ள அள்ள குறையக்கூடாது, அந்த அளவுக்கு நமக்கு எப்போவுமே ஃபுல்லாகவே இருக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து குறைஞ்சதுன்னா அதை கொட்டி வச்சுடுங்க, சரிங்களா? மிச்சம் வச்சுருந்தா கூட அந்த மாதிரி. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அந்த மகாலட்சுமியை நம்ம வந்து வீட்டுக்கு வற்றாத நம்ம வச்சுருந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக பண வரவை கொண்டு வந்துடும், நமக்கு பண கஷ்டங்க தீந்துடும், சரிங்களா? இதில் இன்னும் ஒரு பொருள் மறைச்சி வைக்கணும். அதுதான் அங்கே இந்த பரிகாரத்தினுடைய ஒரு ஸ்பெஷலே. இந்த வசம்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த வசம்பு வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம் அது. அதனால் அதை என்ன பண்ணுங்க, அந்த உப்பில் அதை மறைச்சி வைங்க. வசம்பு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கா, அதில் அதை மறைச்சி வைக்கணும். ஒன்று ரொம்ப ஹைட்டாகவும் உப்பை வைக்கக்கூடாது, தரையிலையும் வைக்கக்கூடாது, சரிங்களா? ஒரு கொஞ்சம் ஹைட்டான இடம், கொஞ்சம் ஒரு அடி அந்த அளவில் அந்த உப்பை வச்சுக்கோங்க, சரிங்களா? அதை வச்சுக்கிட்டு நம்ம எப்போயுமே உப்பெல்லாம் குனிஞ்சு தான் எடுக்கணும், அப்படியே நின்று எடுத்துகிட்டு போடக்கூடாது, புரியுதுங்களா? அதனால் இதை வந்து இதை நீங்கள் இன்னில இருந்து 7 வாரம் தொடர்ந்து செய்யுங்கம்மா, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த பரிகாரத்தினுடைய பலனை வந்து சீக்கிரம் உங்களுக்கு வரும், கிடைக்கும். ஏன்னா நம்ம வாரம் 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 அந்த கல்லுப்பு வாங்க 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 மகாலட்சுமி தங்கு தடையின்றி வருவா உங்களுக்கு, சரிங்களா? அதில் உங்களுக்கு காசு பிரச்சனை இருக்காது. இதை செய்யுங்க, இந்த பரிகாரத்தை இன்னைக்கிலேருந்து ஆரம்பிங்க, சரிங்களா? இதை கண்டிப்பாக செய்யுங்க, இதை தவறவே விடாதீங்க. இந்த வசம்பை அதில் மறைச்சி வைங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு பண வரவு கிட்டும், உங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி சுபிட்சமாக இருக்கலாம்.
சரிங்களா? இதை நீங்கள் இன்றைக்கி தவறே விடாத இதை செஞ்சுடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.